சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சர்வஜகன்மாதாவான அம்பாளை பூஜை பண்ணுற விசேஷங்களை பல சாஸ்திரங்கள் நமக்கு சொல்கிறது. அதுலேயும் வீர வைஷ்ணவ கிரந்தமான பாகவதத்தில் என்னென்ன பிரார்த்தனைக்காக வேண்டுதலுக்காக எந்தெந்த தெய்வங்களை பூஜை பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிற பாகத்தில் தாம்பத்தியார்த்த உமாம் சதி என்று தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை வேண்டும் என்றாலும் நல்ல கணவன் அமைய வேண்டும் என்றாலும் அதுபோல் உத்தமியான பத்னி அமைய வேண்டும் என்றாலும் அமைந்த வாழ்க்கை சந்தோஷமாக நிம்மதியாக சாந்தியாக கல்யாணமாக மன ஒற்றுமையோடு அமைய வேண்டும் என்றாலும் யாரை பூஜை செய்ய வேண்டும் என்றால் அம்பாளை அப்படின்னு சொல்கிறது. இதில் ஒரு ஆச்சரியம், மங்கள தேவதை என்று ஆதிசங்கரால் கொண்டாடப்படுகின்ற ஒரு தேவதை மகாலட்சுமி. மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாக அப்படின்னு அந்த மகாலட்சுமியினுடைய அம்சமான ருக்மணி தன் கல்யாணத்துக்காக முத நாள் அம்பாளை வந்து பூஜை செய்தாள் என்று பாகவதம் சொல்றது. நமஸ்யே துவாம்பிகே பீஷ்ணம் ஸ்வசந்தான யுதாம் சிவாம் பூயாத் பதிர்மே பகவானு கிருஷ்ணஹா ததனுமோததாம் என்று அம்பாளை பிரார்த்திக்கிறாள். நீ எப்படி பரமேஸ்வரனோட சோமாஸ்கந்தனோட முருகனோட குடும்பமாக சந்தோஷமாக இருக்கியோ அது மாதிரி என்னை கிருஷ்ணனோட நீ சேர்த்து வைக்கணும், எனக்கு கிருஷ்ணனே கணவனாக வரணும் அப்படின்னு அம்பாளை வேண்டா. மகாலட்சுமியே வேண்டினாள்னா இப்போ நாமெல்லாம் வேண்ட வேண்டாமா தோணினது. பெரிவாளோட பேசின்னு இருக்கும்போது எந்த விதத்தில் எல்லாரையும் இதில் ஈடுபடுத்தலாம்னா, இப்போ கோவிலில் போய் நம்ம தரிசனம் பண்ணுறதோ விளக்கேற்றுறதோ தெரிஞ்ச ஸ்தோத்திரங்களை சொல்கிறதோ எல்லாமே உயர்வு தான். அம்பாளுடைய வழிபாட்டில் மிகவும் உயர்ந்த மந்திரமாக சொல்லப்படுகிறது தேவி மாஹாத்மியம் அல்லது சப்தசதி சண்டி என்று மூணுக்கும் ஒரே பெயர் தான், ஒன்றுக்கு தான் மூணு பெயர். அது எழுநூறு மந்திரங்கள். அந்த மந்திரங்களை நாம் பாராயணம் பண்ணினா அவ்வளோ மகிமை விசேஷம்.
விதேகி தேவி கல்யாணம் விதேகி பரமாம் ஸ்ரீயம் ரூபம் தேகி ஜெயம் தேகி யசோ தேகி த்விஷோ ஜெகி சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்ய ஆர்த்திஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வஸ்வரூபே சர்வேஷே சர்வசக்தி சமன்விதே பயேபியஸ்திராஹினோ தேவி துர்கே தேவி நமோஸ்துதே. ரோகான் அசேஷான் அபஹம்சி துஷ்டா ருஷ்டாது காமான் சகலான் அபீஷ்டான் துவாம் ஆஸ்ரிதானாம் ந விபன்னராணாம் துவாம் ஆஸ்ரிதாः ஆஸ்ரயதாः ஆஸ்ரயதாம் பிரயாந்தி. சர்வாபாதா பிரசமனம் த்ரைலோக்கியஸ்ய அகிலேஸ்வரி. ஏவமேவ த்வயா காரியம் அஸ்மத்வைரி விநாசனம். பத்னீம் மனோரமாம் தேஹி மனோவிருத்தானுசாரிணீம் தாரிணீம் துர்கசம்சார சாகரஸ்ய குலோத்பவ. யா தேவி சர்வபூதேஷு சாந்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இது மாதிரி அத்தனை ஸ்லோகங்கள் எல்லாம் மந்திரங்கள். இதை ஒருத்தர் பாராயணம் பண்ணணும்னா குருமுகமாக உபதேசம் பெற்றுக்கொண்டு தான் பாராயணம் பண்ணணும். இந்த எழுநூறு ஸ்லோகங்களும் மூணு பாகங்களாக அமைஞ்சிருக்கு. பிரதம சரித்திரம், மத்தியம சரித்திரம், உத்தம சரித்திரம். இதுக்கு பூர்வாங்கமாக கவச்சார்க கீலகங்கள், தேவி சூக்தம், நவாவரண ந நவா நவாட்சரி மந்திரம், உத்தராங்கமாக ரகசியத்ரயம், இதெல்லாம் அமையறது. இது யார் பாராயணம் பண்ணணும், எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படின்னா யார் வேணாலும் பாராயணம் பண்ணலாம். நியமத்தோடு உள்ளவர் நியமத்தோட பாராயணம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணிட்டு தீட்டெல்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கிற காலத்தில் பாராயணம் பண்ணணும். இதுக்கு பிராமணா அப்ராஹ்மணா அப்படிங்கிற பேதம் கிடையாது. ஏன்னா இந்த இந்த பாராயணத்தை செஞ்சு பலனை அடைஞ்சவனே சுரதன்கிற வைசியர்னு அந்த சரித்திரத்திலேயே வரது. ஆனால் இதுக்கு ஒரே ஒரு நியமம் என்னன்னா, அம்பாளுடைய மந்திரம் உபதேசம் ஆனாதான் இந்த பாராயணம் சித்தியாகும். இல்லைன்னா வெறும் சப்தமாக இருக்கும். ஏன்னா அந்த மூணு சரித்திரமும் ஆரம்பிக்கிறதேவும் சரி முடியறதேவும் சரி அம்பாளுடைய பீஜாட்சரங்களை கொண்டிருக்கு. அது வந்து குருமுகமாக உபதேசம் வாங்கிட்டு தான் நாம் ஜபம் பண்ண முடியும். இப்போ நான் எப்படி இதை திட்டமிடுகிறோம் அப்படின்னா, முதல்ல இந்த ஸ்லோகங்களை பாடங்களாக சொல்லிடுறது. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ எல்லாருமே இந்த கிளாஸில் சேரணும். எல்லாருக்கும் ரெண்டு மாதம் நடக்கும். இதுவும் லலிதா சஹஸ்ரநாமம், சௌந்தர்யலஹரி மூணும் ரெண்டு மாதம் கிளாஸில் சொல்லி முடிச்சிருவோம். இதுக்குள்ள அந்த மந்திரம் இருக்கே, நவாட்சரி மந்திரம், இது மட்டும் கா இதுக்கு அம்பாஜியில் வந்து கலந்துக்கிறவாளுக்கு அங்கே வச்சு உபதேசம் பண்ணப்படும். இந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணிண்டு தான் நீங்கள் பாராயணம் பண்ண முடியும். அப்போ தான் அது பலிக்கும். அது இந்த அம்பாஜிக்கு வர்றதுக்கு ஒரு ஃபிக்ஸட் ரேட் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் தங்குறதோ சாப்பாடு அதுதான், வேறு செலவுகள் கிடையாது. அந்த ரேட்டுக்கு எத்தனை ரூபாயோ அந்த பணத்தில் இந்த கிளாஸில் சேர்றதுக்காக ஒரு ஐயாயிரம் ரூபா ஃபீஸ் வச்சுருக்கோம் நாங்கள். இந்த கிளாஸு சொல்லி கொடுக்கறதுக்காக இல்லை. நீங்கள் வந்தால் அந்த பணத்தை அதில் கழிச்சுன்றுவோம். அது மாதிரி. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த பணம் விஷயம் இல்லை. ஒரு நூறு சுவாசினி, நூறு கன்னிக்கை, இவா எல்லாரும் சேர்ந்து ஒரு பத்து நாளைக்கு அம்பாளுடைய க்ஷேத்திரத்தில் இதை பாராயணம் பண்ணினா எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. எல்லாருக்கும் பூஜை உண்டு. வர அத்தனை பேருக்கும் சுவாசினி பூஜை உண்டு, கன்னிகா பூஜை உண்டு. எல்லாரையும் பூஜை பண்ண போகிறோம். ஏன்னா யார் அம்பாள் வடிவத்தில் இருக்காள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும்போது சுவாசினி நமஹா, சுவாசினி அர்ச்சனை பிரீதாயி நமஹான்னு ஸ்திரீக்கள் வடிவத்தில் இருக்காள். எத்தனை நாரியஸ்து பூஜ்யந்தே ரமந்தே தத்திர தேவதாகான்னு எங்கு பெண்கள் பூஜிக்கப்படுகிறார்களோ அங்கதான் தெய்வங்கள்லாம் சாநித்தியத்தோடு இருக்குன்னு. இந்த பாடம் சொல்லிக்கிற நாளில் நியமத்தோடு இருக்கணும். பொதுவாக அசைவ உணவுகள் சாப்பிடக்கூடாது. அது மாதிரி ஒம்பது நாள் நீங்கள் அங்கே வரும்போதும் அசைவ உணவுகள்லாம் வெளியில் போய் சாப்பிடக்கூடாது. வீட்டுக்கு விளக்காக இருந்தால் அந்த பாடத்தில் கலந்துக்கக்கூடாது. இது ரெண்டு தான் நியமம். விட்டு போச்சுன்னா அதை நாங்கள் சொல்லித்தரோம். நாலு நாள் கழித்து திருப்பி யாருக்கு விட்டு போச்சோ அவர்களுக்கு சொல்லி தருவோம். இது வந்து இதுலேருந்து ஒரு இன்றைக்கி தேதி வந்து பதினஞ்சு, இருபதாம் தேதி மட்டும் டைம் இருக்குது. இந்த இருபதாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் பதிவு பண்ணுகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் இந்த கிளாஸ் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆரம்பம்.
இது எப்படின்னா ஜூமில் வரும். அது அந்த லிங்க் அனுப்புவோம் உங்களுக்கு. முதல்ல ஒரு அப்ளிகேஷன் அனுப்புவோம். அதில் நீங்கள் ஃபில்லப் பண்ணி உங்கள் பேர் அட்ரஸ் எல்லாம் அனுப்பிச்சு நாங்கள் சொல்கிற அந்த அட்ரஸுக்கு அந்த அக்கௌண்டில் பணத்தை கட்டணும். இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து கிளாஸ் ஆரம்பம். வரவர்கள் அம்பாஜி வரவர்கள் இப்பயே சொல்லிடணும், பதிவு பண்ணிக்கணும். அகமதாபாத் பரியந்தம் உங்கள் பொறுப்பில் வரணும். நவஜீவன் எக்ஸ்பிரஸ்ன்னு மெட்ராஸ்லேருந்து இருக்குது, இல்லை அந்தந்த ஊர்லேருந்து வரவர்கள் வந்துடலாம். ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி இரவு அகமதா சாயங்காலம் ஈவினிங் அகமதாபாத் வந்துடணும். அங்கேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு அம்பாஜி போனோம்னா இருபத்தஞ்சாம் தேதி அன்றைக்கி அமாவாசை. அன்றைக்கி ஆரம்ப பூஜைகள்லாம் பண்ணிவிட்டு இருபத்தி ஆறு அன்னைக்கு வாராக நவராத்திரி அல்லது சாகம்பரி நவராத்திரின்னு சொல்கிற ஆஷாட நவராத்திரி ஆரம்பம். அதுலேருந்து ஒம்பது நாளைக்கு ஜூலை நாலாம் தேதி பரியந்தம் நித்தியப்படி தேவி பாகவதம் நவாக கிரமத்தில் பாராயணம் நடக்கும். அது ஒரு தனி செக்ஷனாக நடக்கும். நாம் எல்லாரும் சேர்ந்துட்டு தேவி மகாத்மிய பாராயணம் பண்ணுவோம். அதை தவிர சண்டி ஹோமம் தனியாக நடக்கும், நவாவரண பூஜை நடக்கும், சுவாசினி பூஜை, கன்னிகா பூஜை நடக்கும். ஈவினிங் லலிதா சகஸ்ரநாம பாராயணம், சௌந்தர்யலஹரி பாராயணம், தேவி பாகவத உபன்யாசம், க்ஷேத்திர தரிசனம். இதோட ஒரு ஒம்பது நாளைக்கு அம்பாளை ஆராதனம் பண்ணக்கூடியதான ஒரு பாக்கியம். யாருக்கு சரம ஜென்மாவோ, யாருக்கு மறுபிறவி கிடையாதுன்னு சாஸ்திரங்கள் சொல்கிறதோ அவர்களால் தான் அம்பாளை பூஜை பண்ண முடியும் அப்படின்னு தேவி கல்பத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஸ்ரத்தையா பக்தியா உள்ள உத்தம ஜனங்கள், இதில் பெண்கள் தான் அப்படின்னு இல்லை, ஆண்களும் கலந்துக்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இந்த கிளாஸ் உண்டு. எல்லாருமே அங்கே வந்து பாராயணம் பண்ணணும், வம்பு அடிக்கக்கூடாது, வெளியில் சுற்றக்கூடாது. அட்டண்டன்ஸ் போடுவேன். ஒரு நாள் அட்டண்டன்ஸ் இல்லைன்னாலும் அதுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. இதெல்லாம் இந்த கண்டிஷனுக்கெல்லாம் உட்பட்டால் தான் சேரலாம். ஏன்னா உங்களை அழிச்சின்னு போகிறது ஊர் சுற்றி காமிக்கிறதுக்கு இல்லை. உங்களுக்கு ஒரு பாக்கியம் ஒன்று பிறக்கிறதே பாக்கியத்தோடு பிறக்கணும், அல்லது பாக்கியத்தை நாம் சம்பாதிச்சுக்கணும். அதில் உயர்ந்த பட்சம் எதுன்னா நாமே பகவானை மந்திரங்களால் ஆராதிக்கிறது தான். அதில் புராணோக்தமான இந்த சண்டி பாராயணத்தை பண்ணி எல்லாரும் கலியில் பிரத்யக்ஷமாக உள்ள இருக்கக்கூடிய சண்டி, கலவு சண்டி என்று சொல்லப்படுகின்ற பிரகாரம் அம்பாளுடைய கிருபையை பெற்று உயர்ந்ததான நிலையை அடையணும். ராஜ்யதாயினி நமஹ, ராஜத்கிருபாயி நமஹ, ராஜபீட நிவேசித்த நிஜாஸ்ரீதாயி நமஹன்னு லலிதா சஹஸ்ரநாமம் கொட்டுறது.
உயர்ந்த நிலையை அடையணும் வாழ்க்கையில் அப்படின்னு ஆசைப்பட்டா அம்பாளோட கிருபையால் தான் அவன் அடைய முடியும். ஒரு ஊமையாயிருந்த மூக கவியை உலகத்துக்கே உயர்ந்ததான கவிஞனா பண்ணினாள் அம்பாள். வெறும் பேச்சு கூட வராது. காஞ்சிபுரத்தில் இருந்தால் காமாட்சி சந்நிதியில் அம்பாளை பிரார்த்திக்க அம்பாள் வந்து அவர் பிரார்த்திக்கல, அங்கே பூஜை பண்ணுற பட்டர் வந்து நித்தியப்படி அம்பாளோட மந்திரத்தை ஜபம் பண்ணி சித்தி பண்ண முயற்சி பண்ணுறார். இந்த ஊமை வந்து பேச முடியாதவர் வந்து பிரசாதத்துக்காக வெயிட் பண்ணுறார். ஒரு நாளைக்கு ஒத்துரும் இல்லாத சமயத்தில் அம்பாள் வெளியில் வரார் சிலை சிலையிலேருந்து. இந்த ஜபம் பண்ணுற பட்டருக்கு அனுகிரகம் பண்ணணும்னு அவரும் சாரஸ்வத பீஜத்தை உத்தேசித்து தான் ஜபம் பண்ணுறார். பெரிய ஞானவானா வித்வானா ஆகணும்னு. அதனால் அவருடைய முன்னாடி நின்றுண்டு அவர் வாக்க தொற அப்படின்னு அம்பாள் சொல்ல, அவர் கண்ணை திறந்து பார்த்து அம்பாள் சர்வாலங்கார பூஷித்தியா குணத்காஞ்சீதமா கரிகலப கும்பஸ்தனநதா பரீட்சீனா மத்தியே பரிணத சரச்சந்திரவதனா தனுர்பாணான் பாசம் ஸ்ரீணிமபி ததானா கரதலைஹ புரஸ்தாதாஸ்தான்னஹ புரமதிதுராஹோ புருஷிகா என்று ஆச்சாரியால் வர்ணிச்சபடி காமாட்சியா நிற்கிறாள். தனுர்பாணான் பாசம் ஸ்ரீணிமபி ததானா, இது காமாட்சிக்கே உள்ளதான அடையாளம், ராஜராஜேஸ்வரிக்கே உள்ளதான அடையாளம். ஒரு கையில் கரும்பு வில்லு, ஒரு கையில் புஷ்ப பானம். இதோட வந்து நிற்க அந்த பட்டருக்கு அப்ப பாக்கியம் இல்லை. அதனால யாரோ தபஸு கெடுக்க வந்திருக்கான்னு நினச்சின்னு சீச்சி அப்படின்னா அம்பாள் அண்ணன் நகர்ந்துட்டாள். பக்குவம் இல்லைன்னு அனுகிரகம் பண்ணணுங்கிற சங்கல்பத்தோட வெளியில வந்ததுனால அனுகிரகம் பண்ணாமல் உள்ளே போக முடியாது. யாருக்கு அனுகிரகம் பண்ணலாம்னா அந்த இடத்துல இந்த பேசாத உட்காந்துருக்கார், ஊமை மட்டும்தான் இருக்கார். அவர்கிட்ட போய் வாயை திறன்னா அவர் எப்போ வாயை திறக்க சொல்லுவான்னு தான் காத்துன்னு இருக்கார். சாப்பாடுக்கு தான் அவர் காத்துன்னு இருக்கிறது. வாயை திறனோடனே திறந்தால் தன் தன் த வாக்கில் உள்ள அந்த தாம்பூல ரசத்தை துப்பினான். ஐநூறு ஸ்லோகம், ஒரு ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகம் இல்லை, கொட்டிருக்கார். மூக பஞ்சசதி அப்படின்னு சொல்லிட்டோம். ரகாச்சந்திர சமான காந்தி வதனா நகாதிராஜஸ்துத முகாணாமபி குர்வதி சுரதுனீ நிகாசவாக்வைபவம் ஸ்ரீகாஞ்சீநகரி விஹாரரசிகா சோகாபஹந்திரி சதாம் ஏகா புண்ணியபரம்பரா பசுபதேஹ அகாரிணி ராஜதே ஸ்ரீயம் வித்யாம் தத்யாஜ்ஜனனிமமிதாம் கீர்த்திமமிதாம் சுபுத்திரம் பிராதத்தே தவ ஜடிதி காமாட்சி கருணா த்ரிலோக்யாமாதிக்யம் திரிபுரபரிபந்தி பிரணயினி பிரணாமஹ த்வத்பாதே சமிததுரிதே கிம் ந குருதே ஸ்ரீயம் வித்யாம் தத்யா தத்யாத் ஜனனி மமிதாம் கீர்த்தி மமிதாம். அப்பழுக்கற்றதான கீர்த்தி, ஐஸ்வர்யத்தை கொடுப்பாள், வித்தையை கொடுப்பாள், சுபுத்திரம் புத்திரனை கொடுப்பாள், எல்லாத்தையும் கொடுத்து புத்திரன் இல்லைன்னா அது பெரிய துக்கம் அது. ஏன்னா இதெல்லாம் விட்டுட்டு போகிறவேன்னு தோணும் ஒருத்தருக்கும் இல்லாமல். திரிலோக்கியாமாதிக்யம், இந்த மூன்று உலகத்தையும் ஆளக்கூடியதான பதவியை கொடுப்பார். யாருக்குன்னாலும் பிரணாமகா தொத்பாதே, யார் ஒன்று நமஸ்காரம் பண்ணுறாளோன்னா, இது பெருசா ஸ்தோத்திரம் பண்ணி பூஜை பண்ணி பாராயணம் பண்ணின்னு சொல்லலை, நமஸ்காரம் பண்ணினாலேன்னு இருக்கு. அப்பேற்பட்ட அம்பாளை நாம பத்து நாளைக்கு சண்டி பாராயணத்தினாலையும் லலிதா சகஸ்ரநாமத்தினாலையும் நவாவரண பூஜையினாலையும் சண்டி ஹோமத்தினாலையும் சுவாசினி பூஜனையினாலையும் கன்னிகா பூஜையினாலையும் தேவி பாகவத பாராயணத்தினாலையும் ஆராதிக்கணும். கடைசி நாள் அன்னைக்கு ராஜராஜேஸ்வரிக்கு பட்டாபிஷேகம் சிம்ஹாசனத்தில் உட்காத்தி வச்சிருந்தா எவ்வளோ பெரிய பாக்கியம் அது. அதனால் இந்த அஞ்சு நாளைக்குள்ளே கலந்துக்கிறவாதான். அப்புறம் நீங்கள் வந்து கலந்துட்டா கிளாஸ் விட்டு போயிடும். அதனால் எல்லாரும் கையோட இதை பதிவு பண்ணிக்கோங்கோ. இதை பதிவு பண்ணிக்க வேண்டிய நம்பர் வாட்ஸ்அப்பில் தான் பதிவு பண்ணிக்கணும், ஃபோன்லாம் பண்ணக்கூடாது. ஒம்பது சைபர் சைபர் மூணு ஒன்று மூணு ரெண்டு ஒன்று நாலு அஞ்சு. திரும்பவும் இங்கிலீஷில் சொல்கிறேன், nine double zero three one three two one four five. இந்த நம்பரில் பதிவு பண்ணிண்டா அவளுக்கு வந்து திருப்பி ஒரு அப்ளிகேஷன் அனுப்புவோம். ஜூம் சம இந்த ஃபில்லப் பண்ணி அதை அனுப்பணும், பணம் கட்டணும். அதுக்கப்புறம் அந்த ஜூமோட கனெக்டிவிட்டியை அனுப்புவோம் இருபத்தி ஒன்றாந்தேதி அன்னைக்கு. ஆதிபராசக்தி மாதா கி ஜெய்.